Friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சூப்பரான, அதாவது சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம இட்லி தோசை அந்த மாதிரி செஞ்சோன்னா கார சட்னி இல்லைன்னா சாம்பார் தேங்காய் சட்னி அந்த மாதிரி செய்வோம்ல. இன்றைக்கி சாம்பார் தான் நம்ம செய்ய போகிறோம். ஆனால் பருப்பே இல்லாமல் ஒரு சாம்பார் பண்ண போகிறேன். இது ரொம்பவே ஈஸி. இப்போ பருப்பு அவிச்சு நீங்கள் எல்லாம் பண்ணுறதை விட இது ரொம்பவே சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். ஸோ பருப்பு இல்லாத ஒரு சாம்பார் தான் நம்ம செய்ய போகிறோம். இதை ஒரு நாள் நீங்கள் செஞ்சீங்கன்னா ரெகுலராகவே நீங்கள் செய்வீங்க. எவ்வளோ ஈஸியாக நான் பண்ணுறேங்க தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ செய்ய போகிற அந்த சாம்பாருக்கு முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. நம்ம பருப்பு எதுவுமே போட போகிறது கிடையாது. மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை பெருசு பெருசாக, அதாவது வந்து நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம். ஸோ அதனால் பொடிசாக வெட்டணும்லாம் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி மீடியம் சைஸில் வெட்டிக்கோங்க. நான் ஒரு மீடியம் சைஸ் ஆனியன் எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். கூடவே அதே மாதிரி ஒரு 2 தக்காளி அதையும் நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயத்து கூட தக்காளி, காரத்துக்கு வந்து ஒரு நான் 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பச்சை மிளகா கம்மியாக போடணும்னா ஒரு 3 போட்டுக்கோங்க. நான் வந்து கரெக்டாக ஒரு 5 பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஓகே, இது கூடவே நான் வந்து ஒரே ஒரு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி போட போகிறேன். உங்களுக்கு கத்திரிக்காய் போட பிடிக்கல அப்படின்னு சொன்னால் நீங்கள் கத்திரிக்காய் விட்டுருங்க. நான் வந்து ஒரே ஒரு கத்திரிக்காவை கட் பண்ணி அது கூட சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா இது எல்லாமே குக்கரில் வந்து விசில் விட்டு தான் நம்ம எடுக்க போகிறோம். இதை வந்து கொஞ்சம் பொடிசாக தண்ணியில் போட்டு எடுத்துகிட்டு அதை கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த கத்திரிக்காயையும் நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. சாம்பார் கத்திரிக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. குக்கரை அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் இதில். அவ்வளோதான். இப்போ குக்கரை வந்து நல்லா ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டுக்கோங்க. ஓகே, ரொம்ப டைம்லாம் எடுக்காது, இது டக்குன்னு வெந்துடும். கரெக்டாக ஒரு 3 விசில் வச்சு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ நமக்கு வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும் தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால டக்குன்னு வந்து நமக்கு 3 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நமக்கு டக்குன்னு அவிஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சமாக அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்தால் தான் நம்ம வந்து மத்து வச்சு இல்லைன்னா கடைஞ்சிக்கலாம். முதல்ல அந்த தண்ணியை மட்டும் முதல்ல வடிகட்டிக்கோங்க, அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நமக்கு. இந்த அளவுக்கு தண்ணியை வடிகட்டிட்டு நான் வந்து இந்த மாதிரி ஸ்மாஷர் வச்சுருக்கனால இதை வச்சு கடைஞ்சிக்கிறேன். இல்லை உங்கள்கிட்ட இது இல்லைன்னா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. நல்லா இந்த தக்காளியெல்லாம் நசுக்கி விட்டுக்கோங்க. நம்ம போட்டிருக்க கத்திரிக்காயெல்லாம் எந்த இடத்துக்கு போச்சுன்னே தெரியாது, அந்த அளவுக்கு ஜாம் ஆகிருக்கும். அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அது மாதிரி பச்சை மிளகா, இதில் போட்டிருக்க பச்சை மிளகா எல்லாத்தையும் நல்லா வந்து இந்த மாதிரி கடைஞ்சி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான். சும்மா லைட்டாக அந்த மாதிரி பண்ணீங்கனாலே டக்குன்னு மசிஞ்சிரும். அப்படி இல்லாதவங்க மத்து வச்சு ஒரு கடை கடைஞ்சிக்கோங்க தண்ணி எடுத்துகிட்டு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து உடனே தாளிச்சு விட வேண்டியதுதான் வேலை. கடாயை அடுப்பில் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே கடுகு, கடுகு கூடவே கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க.
ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம், காஞ்ச மிளகாய் ரெண்டே ரெண்டு கிள்ளி போட்டுக்கோங்க, கருவேப்பிலை. இப்போ வந்து நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். தாளிக்கும் போதே பெருங்காயத்தூள் போட்டுக்கணும், அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதை உள்ள தூக்கி போடலாம். கூடவே இந்த குக்கரில் வந்து கழுவி தண்ணி ஊற்ற போகிறோம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தண்ணியை அதுக்குள்ளே ஊற்றிக்கோங்க. ஊற்றி குக்கரை நல்லா கழுவி அதையும் உள்ளே ஊற்றுங்க. இன்னுமே நம்ம நல்லா தண்ணி ஊற்றலாம். ஒரு டம்ளர் தண்ணி நான் வந்து எக்ஸ்ட்ரா ஊற்ற போகிறேன். இப்போ 2 டம்ளர் தண்ணியை ஊற்றுறேன், ஒரு டம்ளரில். இப்போ நம்ம 2 டம்ளர் தண்ணியை ஊற்றியாச்சு. இது வந்து கொஞ்சம் இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சாம்பார் தூள் சேர்க்கணும். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் சாம்பார் பவுடர். இன்னும் நம்ம உப்பு போடல, தேவையான அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து உப்பு போட்டுக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ வந்து எல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம சாம்பார் பவுடர் போட்டிருக்கோம் பாருங்கள். இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்குது, கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். இப்போயுமே ஒரு சூப்பரான வாசனை வந்துட்டு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ளே நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான சாரீ. இது வந்து ஜார்ஜெட்டில் நமக்கு ஷிஃபான் சாரீ. சாரீ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த பாடி ஃபுல்லாகவே நல்லா லைனிங்கில் நல்லா சில்வர் ஜரி மாதிரி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி பார்டர், இந்த மாதிரி முந்தி மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸு செம சூப்பராக இருக்குது. சாரியோட ரேட்டு ஒன்லி 470 ருபீஸ். உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நல்ல டார்க் கலர்ஸில் தான் இருக்குது. கட்டுறதுக்கு இந்த வெயில் நேரத்துக்கு ரொம்பவே நல்ல சாஃப்டாக நல்ல எப்படி சொல்கிறது கம்ஃபர்டபுளாக இருக்கும். யாருக்காவது வேணும்னு சொன்னீங்கன்னா www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீ மட்டும் இல்லை, நம்ம வெப்சைட்டில் போனீங்கன்னா எல்லா சாரீஸுமே இருக்கும். அந்த சாரியோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு கொரியர் சார்ஜ் வரும். ஓகேங்களா? ஸோ யார் உங்களுக்கு வேணுங்கிறவங்க உடனே வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. நமக்கு அதுக்குள்ளே இப்போ பாருங்கள், அதுக்குள்ளே நமக்கு சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 4-5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நமக்கு தண்ணியாக இருக்குது பார்த்தீங்களா. இதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு 2 ஸ்பூன் நான் வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் இந்த கடலை மாவுக்கு பதிலாக பொட்டுக்கடலை மாவு, அப்படி இல்லைன்னா வந்து நம்ம இட்லி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இட்லி மாவு எதனாலும் நம்ம கரைச்சி உள்ளே ஊற்றிக்கலாம். கொஞ்சம் திக்னஸ்க்காக பொட்டுக்கடலை போட்டாலும் நல்லா தான் இருக்கும். அதே மாதிரி தோசை மாவு இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு சொட்டு கூட அப்படி கட்டி இல்லாமல் நல்லா பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலக்கிட்டு உள்ளே ஊற்றிடுங்க, அவ்வளோதான். இந்த கடலை மாவு ஊற்றின உடனே ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கிளறி விடுங்க, இல்லை ஒரு பக்கமாக கட்டியாயிர போகுது. ஒரு 2 நிமிஷத்தில் நல்லா வந்து உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். அதுக்காக ரொம்ப திக்காக இருக்குன்னு கிடையாது, கரெக்டான திக்னஸ் நமக்கு வந்துடும். வாசனையே நல்லா கமகமன்னு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து உப்பு, புளிப்பு, காரம் செக் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்களேன், நீங்கள் வந்து நம்ம பருப்பு எதுவுமே போடல, ஆனால் சாம்பார் எவ்வளோ அருமையாக பாருங்கள். பார்க்கும் போதே உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கா, அவ்வளோ சூப்பராக நம்ம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் ஒரு கொதி வந்தோடனே கொத்தமல்லி போட்டு நம்ம இறக்கிட்டு நான் ரெடியாக வந்து இட்லி செஞ்சு வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி இட்லிக்கு நாங்கள் இந்த சாம்பார் வச்சு தான் சாப்பிட போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னு நம்ம திங்க் பண்ணும்போது இது வந்து சாம்பார், ஆனால் ரொம்ப குயிக்காக முடியும். குக்கரில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு டக்குன்னு இந்த மாதிரி தாளிச்சு விட வேண்டியதுதான். ஓகே, இன்னும் ரெண்டு நிமிஷம் தான். 2 நிமிஷம் ஆகிட்டு பாருங்கள், நமக்கு சாம்பார் எல்லாம் எவ்வளோ அழகான ஒரு கன்சிஸ்டன்சியில் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கா. கொத்தமல்லியை மட்டும் கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த சாம்பார் நல்ல ஒரு வாசனையாக இருக்கும். நம்மளுடைய சாம்பார் கம கமன்னு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுட சுட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம இட்லி கூட நமக்கு டேஸ்ட் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வீட்டு இட்லி அப்படி குஷ்பு இட்லி மாதிரி இருக்கும். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இட்லி ரெடி ஆகிட்டு இதுக்கு மேலே நல்லா நிறைய ஊற்றி சாப்பிடுங்க. இது கொஞ்சமாலாம் ஊற்றி சாப்பிடக்கூடாது. இந்த சாம்பாரை வந்து நல்லா தள்ள தள்ளன்னு ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் வந்து நீங்கள் இந்த மாதிரி குழப்பி அடிக்கணும். நிறைய ஹோட்டலில் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் பருப்பு இல்லாமல் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. செம்ம சூடாக சாப்பிடும்போது முடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த இதை வந்து பார்த்துட்டு நீங்கள் போகாமல் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.